வணக்கம். இன்றைய மார்கழி பூஜை திருப்பாவை பாசுரம் எட்டு. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் வான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவா வென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் தோழிக்கிட்ட கீழ்வானம் வெள்ளென்று, அதாவது சூரியோதயத்துக்கு முன்பு வர அருணோதயம் வெள்ளையாக இருக்கும், அதாவது இன்னும் சூரியனும் வரலை, ஆனால் இருள் அடைஞ்சிருச்சு அப்படிங்கிறத குறிப்பிடுற ஒரு தருணம். எருமைகள் எல்லாம் மேய் புல் அப்படிங்கிற அந்த பனி புல்லை மேய்ந்துக்கிட்டு இருக்கிற தருணம் வந்தாச்சு. நாங்கள் எல்லாரும் போய்கிட்டு இருக்கோம், கிருஷ்ண பக்திக்காக கிருஷ்ணரை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். மற்ற தோழிகள் எல்லாரும் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை, வா வா நாம் போகலாம் அப்படின்னு சொன்னவங்களை கூட நான் இங்கே நிப்பாட்டி உன்னை அழைச்சிட்டு போகணுன்னு நான் வந்திருக்கேன், நீ என்னடானா இப்படி தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு தோழியை சொல்கிறா. அதுக்கு அந்த தோழி சொல்கிறா, இன்னும் விடியலை, ஆனால் உங்கள் எல்லாருடைய முகமும் கிருஷ்ண பக்தியில் அவ்வளவு பொலிவாக இருக்கிறதுனால விடியல் மாதிரி தெரியுது. எருமைகள் எல்லாம் ஒன்றும் மேய்ப்புல்ல இப்போ மேயலை, உங்களுடைய கருமையான அந்த கேசம் அந்த எருமைகள் மாதிரி உங்களுக்கு தென்படுது, நான் தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ தூங்குறான். உடனே ஆண்டாள் திரும்ப பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானே, அதாவது கேசி வதம், கேசி என்னும் குதிரையை கிருஷ்ணர் வதம் செய்ததையும் மல்லரை மாட்டிய அப்படிங்கிற முஷ்டிகன் சாருகன் அப்படிங்கிற மல்லர்களை எப்படி கிருஷ்ணர் வதம் செய்தார் அப்படிங்கிறதையும் குறிப்பிடுறா. தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாள். வைஷ்ணவ பக்தியில் அதாவது கோவில் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீரங்கம், அதாவது பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லும்போது அது காஞ்சிபுரம் கோவிலை குறிப்பிடும். அதே மாதிரி மலைன்னு சொல்லும்போது திருப்பதி அதை குறிப்பிடும். தேவாதி தேவன் அப்படின்னு இங்கே குறிப்பிட்டிருக்கிற திவ்ய தேசம் காஞ்சி வரதராஜ பெருமாள். இன்னைக்கு ஒரு பெருமாள் கோலம் அதை குறிப்பிட்டு நான் வரைஞ்சிருக்கேன். ஆவா வென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். நம்ம கடவுள்கிட்ட கேட்குறத விட அந்த தெய்வத்துக்கு தெரியும் நமக்கு என்ன கொடுத்தா அதை நம்மளுடைய நல்வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு. சில நேரம் நம்ம கேட்கறது கூட நமக்கு தகுதி இல்லாத தேவையில்லாத பொருளாக இருந்தால் அதை இறைவன் கொடுக்க மாட்டார். அதனால் அவர் அதை ஆராய்ந்து நமக்கு அருளுவார் அப்படின்னு மிக அழகாக ஆண்டாள் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த பாசுரத்தில் ஒரு அழகான கதை இருக்குது. திருக்கோவிலூரில் நடந்த ஒரு கதை. அதிலிருந்து எந்த ஆழ்வார் எழுப்பப்படுறார் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம்.
திருக்கோவிலூரில் ஒரு நாள் சோன்னு மழை பெஞ்சிட்ருக்கு. அப்போது பொய்கை ஆழ்வார் அந்த பக்கமாக வந்து ஒரு குடிசைக்குள்ளே தஞ்சம் அடைகிறாரு. அப்போது காலை நீட்டி படுத்துக்கிறாரு. அப்போது யாரோ கதவை தட்டுற சத்தம் கேட்குறது. உடனே கதவை திறந்ததும் அடுத்து வந்தவர் பூதத்தாழ்வார். சுவாமி, எனக்கு இங்கே இடம் கிடைக்குமா அப்படின்னோடனே, வாங்கோலே இருவர் அமரலாம் அப்படின்னு அவர் சொல்கிறார். சரின்னு ரெண்டு பேரும் அதை பகிர்ந்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் மறுபடியும் சத்தம் கேட்குறது. போய் கதவை திறந்தா வந்தவர் பேயாழ்வார். நானும் உங்கள் கூட இந்த இடத்த பகிர்ந்துக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது மூவர் நிற்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மூணு பேரும் அந்த இடத்த நின்றுட்டு இருக்காங்க. மழை விட்ட பாடு இல்லை. அந்நேரமாக அவங்க மூணு பேருக்கும் ஒரு உணர்வு, நம்ம கூட நாலாவதாக யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரி. அப்போது பொய்கை ஆழ்வார் உடனடியாக அந்த அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்துக்கு வர்றதுக்காக விளக்கை ஏற்றி அவர் வடித்த பாடல் தான் முதல் திருவந்தாதி. அந்த பாசுரத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கிற இதே இந்த வரிகளை தான் ஆண்டாள் கீழ்வானம் வெள்ளென்று அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அஞ்ஞானத்திலிருந்து ஞானத்திற்கு வரும் வரிகள். அதே இதை தான் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் இது சேர்க்கப்பட்டிருக்கு. இந்த கதை ஒரு அழகான கதை. அதனால் இந்த பாசுரத்தில் எழுப்பப்படும் ஆழ்வார் பொய்கை ஆழ்வார். இன்றைய கோலம் அழகான பெருமாள் கோலம். சுற்றிலும் விளக்குகள், பூக்கள், இந்த அலங்காரமெல்லாம் செஞ்சுருக்கேன். கிளி ஆண்டாள் ரூபத்தில் கீழே இருக்குது. சங்கு சக்கர நாமம் விளக்கு ஏற்றப்பட்டிருக்கு. இது இன்றைய பிரம்ம முகூர்த்த பூஜை. எல்லோரும் கிருஷ்ணர், ஆண்டாள் இவங்களுடைய எல்லா ஆசிகளும் பெற்று நல்லா இருங்க. நன்றி.